அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றா பெரு கருணையும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்று உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவரின் மீதும் அவனுடைய வற்றா பெரு கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறிக்கொண்டு எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பதிவு என்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பற்றி ஒரு சிறிய ஒரு தொகுப்பு என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கரூர் மாவட்டம் குளித்தலை கிளையின் சார்பாக நேற்றைய தினம் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற ஒரு பாடத்தொகுப்பை ஒரு புத்தகத்தின் மூலம் நேற்றைய தினம் குளித்தலையில் வசித்து வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் குழுதாவா என்கின்ற பெயரில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற புத்தகத்தை கொடுத்து அவர்களிடம் குழுதாவா நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நாம் எந்த அளவிற்கு மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம், நாளை மறுமை சிந்தனை உடையவர்களாக வாழ்ந்து இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் வீட்டில் இருக்கக்கூடிய சிறியவர்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவிற்கு மார்க்கத்தில் பலவீனமாக இருக்கின்றார்கள். ஒரு சாப்பிடும் பொழுது ஓதக்கூடிய துஆ என்று கேட்டால் கூட தெரியாத அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிள்ளை இடத்துல நாம் கேட்டோம் என்று சொன்னால் சாப்பிடும்போது ஓதக்கூடிய துவா என்னம்மா, தூங்கும்போது ஓதக்கூடிய துவா என்னம்மா என்று கேட்டால் கூட தெரியாது என்கின்ற அளவிற்கு அவர்கள் மார்க்க சிந்தனை உடையவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று இந்த இளைஞர்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவிற்கு இருக்கின்றார்கள், மார்க்க சிந்தனைகள் இல்லாமல் ஒரு ஃபோனில் மூழ்கி அதிலே நேரத்தை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் பல பைக் ரேசிங்கில் ஈடுபட்டு கை உடஞ்சி கால் உடஞ்சி வேலைக்கு போகாமல் படிக்க முடியாமல் ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை செய்யாமல் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு வீணான நேரத்தையும் செலவுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் இந்த இளைஞனுக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை தருகின்றான் தெரியுமா? அதை நாம் ஒவ்வொரு வேண்டும் உணர வேண்டும். நாளை மறுமை நாளில் மக்ஷூர் மைதானத்தில் நாம் நாளை மறுமை நாளில் நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். அப்பொழுது இறைவனுடைய சிம்மாசனமாகிய அந்த அர்ஷினுடைய நிழல் அந்த 7 கூட்டத்தினருக்கு கிடைக்கும். அந்த 7 கூட்டத்தினருக்கு கிடைக்கக்கூடிய ஒருவர் அவர் யார் என்றால், இந்த இளைய பருவத்திலேயே மார்க்கத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள். இந்த இளம் வயதில் பள்ளியோடு அதிகமாக தொடர்புடையவர்களை நாளை மறுமை நாளில் எழுப்பப்படும் பொழுது அந்த இளைஞனை தன்னுடைய அரிசி நிழலுக்கீழ் அமர வைக்கின்றான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மார்க்கத்தோடு தொடர்பு இல்லாமல், பள்ளியோடு தொடர்பு இல்லாமல், நல் அமல்களை செய்யாமல் இன்றைக்கு பைக் ரேஸுகளும் செல்போன்களும் இன்னும் வீணானவற்றையில் ஹராமான வழியில் சென்று தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் கழித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய வரலாறுகளை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் எந்த அளவிற்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே பேசும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், தன்னுடைய உற்ற தோழனாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உற்ற தோழனாக ஆக்கிக்கிட்டான். எப்படிப்பட்ட கண்ணியத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தந்திருக்கான்னு பாருங்க. ஏனென்றால் அவர்கள் எந்த அளவிற்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், அந்த சோதனையிலும் கூட பொறுமையாக இருந்து ஒவ்வொரு சோதனையும் அவர்கள் வென்றெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வரலாறை நாம் படிக்காமல், அவர்கள் எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள் என்பது கூட தெரியாமல் நாம் ஒவ்வொரு நாளும் வீணானவற்றில் ஈடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டே இருக்கின்றோம். அதே போன்று நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எடுத்து பாருங்க. இன்னைக்கு எந்த அளவிற்கு மார்க்கத்திற்கு பலவீனமாக இருக்கின்றார்கள். மார்க்க பற்றுள்ள பெண்ணாகவே இருக்கிறது இல்லை. எப்ப பார்த்தாலும் சீரியல்களை மூழ்கி கிடக்கிறது. இந்த மார்க்கத்தோடு தொடர்பு இல்லாமல், தொழுகையில் தொடர்பு இல்லாமல், நல் அமல்கள் செய்வதில் ஈடுபடாமல் இன்றைக்கு வாழ்நாளிலே கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றான். அதே ஆண்களாக எடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் வேலைக்கு போய் சம்பாதித்து அந்த சம்பாதித்து பணத்தை வைத்து குடும்பத்திற்கு செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று பெண்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண் அவர்களிடத்திலே மார்க்கம் இல்லை என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு தன்னுடைய குழந்தைகளை வளர்ப்பார்கள். அந்த பெற்றோர்களிடத்தில் நல்ல மார்க்கமுடைய, நல்ல ஒரு தொழுகை தொழக்கூடிய, ஒரு குர்ஆனை ஓதக்கூடிய அளவிற்கு இருந்தோம் என்று சொன்னால், அந்த பெற்றோர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அதை பார்த்து அந்த குழந்தைகளுக்கும் வளர வைப்பார்கள். நம்ம ஃபர்ஸ்ட் தொழுகையா ஐந்து நேர தொழுகையை தொழக்கூடிய மக்களாக இருக்கின்றோமா? நாம் சரியான முறையில குர்ஆனை ஓதுறோமா? அப்படி இருக்கும் பொழுது நாம் வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நாம் மார்க்கத்தை ஊட்டி வளர்க்கக்கூடியவர்களாக இருப்போம். அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்து இன்னும் மார்க்கத்தில் அதிகமானவர்களுக்கு ஈடுபடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று மக்தப் மதர்சா நம் ஜமாத்தின் சார்பாக மக்தப் மதர்சா நடைபெற்றிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை அமுச்சு விடுங்க.
இன்னும் மார்க்கத்தோட இன்னும் அதிகமாக அவர்கள் தொடர்பு வைத்துக்கொண்டு குரானை ஓதக்கூடிய சிறுவர்களாக ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த பருவத்தில், இந்த சிறிய பருவத்தில் குரானை ஓதணும் என்றும் சொன்னால் அவர்களுக்கு கூடிய சிறுவர்களாக ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த பருவத்தில், இந்த சிறிய பருவத்தில் குரானை ஓதணும் என்றும் சொன்னால் அவர்களுக்கு நல்ல மனதில் ஆழமாக பதியும். ஏனென்றால் இந்த இளம் வயதில் நாம் கழித்து விட்டோம் என்று சொன்னால், நாம் ஜமாத்தின் சார்பாக கூட ஒரு முதியோர் இல்லத்தை எடுத்து நடத்துகிறோம். அந்த முதியோர் இல்லத்தில் சென்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே கிட்டத்தட்ட ஒரு 50-60 முதியோர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சரியான பார்க்கறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் நாம் ஜமாத்தின் சார்பாக முதியோர் இல்லத்தை நடத்தியிருக்கோம். அங்கே போய் அவர்களிடத்தை கேட்டோம் என்று சொன்னால் அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய கண்கள் எல்லாம் கலங்குகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் தன்னுடைய பிள்ளைகள் மார்க்கம் இல்லாத காரணத்தினால் அவர்களை விரட்டி விட்டார்கள். அவர்களுக்கு ஏனால் நம் இஸ்லாமுடைய மார்க்கம் பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் பாதுகாக்க வேண்டும். நம் தாயுடைய காலில் சொர்க்கம் இருக்கின்றது, நம்முடைய மார்க்கம் அழகாக சொல்கின்றது. இதையெல்லாம் தெரியாமல் மார்க்க பற்று இல்லாமல் அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களை வயதான காலத்தில் வெளியே தள்ளி விடுகின்றார்கள். அதனால் நம் ஜமாத்தின் சார்பாக ஒரு முதியோர் இல்லத்தை எடுத்து நடத்தி அங்கே ஒரு டிவியை வைத்து அந்த தொலைக்காட்சியில் வந்து மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு பயானோ ஒரு ஹதீஸோ ஒரு சிறிய சிறிய துவாக்களோ போட்டு அவங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக இன்னும் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. நாம் கொடுக்கக்கூடிய இந்த புத்தகத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் படித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் மார்க்கப்பற்றுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் கிளையின் சார்பாக பெண்கள் பயான் வாரத்திற்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு பெண்கள் பயான் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பெற்றோர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைங்க. அவங்க இன்னும் மார்க்கத்தை அதிகமாக அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டும், தெரிஞ்சு அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை நன்றாக வளர்ப்பார்கள். அவர்களுக்கு தெரிந்த சகோதரிகள் சகோதரர்களிடத்தில் கொண்டு போய் மார்க்கத்தை வீரியப்படுத்துவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று இந்த ஜும்மாலையும் நம்ம சரி பெண்களுக்கு தனி இடத்தை ஒதுக்கி அங்கே மார்க்க சொற்பொழிகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த ஜும்மாலையும் கலந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் இந்த மார்க்க பற்றுள்ளவர்களாக இருந்து இன்னும் தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்து இன்னும் மறுமை சிந்தனையில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதெல்லாம் தெரிந்துவிட்டு நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் சொர்க்கத்தை வாரி வழங்குவானாக என்று கூறிக்கொண்டு அந்த சொர்க்கத்திலேயே நாம் அனைவரும் ஒன்று சேர்ப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.